வணக்கம் நண்பர்களே. இன்று ஜெயகாந்தன் அவர்கள் எழுதியிருக்கிற குருபீடம் என்ற சிறுகதையை பார்க்க இருக்கிறோம். அந்த கதையை ஜெயகாந்தன் இவ்வாறு தொடங்குகிறார். அவன் தெருவில் நடந்தபோது வீதியே நாற்றமடித்தது. அவன் பிச்சைக்காகவோ அல்லது வேடிக்கை பார்ப்பதற்காகவோ சந்தை திடலில் திரிந்து கொண்டிருந்த போது அவனை பார்த்த மாத்திரத்தில் எல்லோருமே அருவருத்து விரட்டினார்கள். அவனை விரட்டுவதற்காகவே சில பேர் ஏதோ பாபகாரியத்தை செய்கிற மாதிரி அவனுக்கு பிச்சையிட்டார்கள். காலையில் வெகு நேரம் தூங்கிக் கொண்டிருக்கிற அவனை அந்த வெயில் வந்து அவன் மீது விழுகிறது. தேவையான அளவுக்கு மட்டும் நகர்ந்து படுத்துவிட்டு மீண்டும் சிறிது நேரம் தூங்கிவிட்டு அவன் எழுந்து பார்க்கிறான். இவனுக்கு எதிரே ஒருவன் கைகளை கூப்பி உடல் முழுவதும் குறுகி இவனை வணங்கி கொண்டிருக்கிறான். என்னய்யா இங்க வந்து கும்பிடுற, இது கோயில் இல்லை சத்திரம், என்ன சாமியார் கீமியார் நினச்சிக்கிட்டியா, நான் பிச்சைக்காரன் என்றான் திண்ணையில் இருந்தவன். இருவரது பேச்சுவார்த்தையின் போது கீழே நின்று கொண்டிருந்த அவன் சொல்கிறான், ஐயா நேற்று என் கனவுல நீங்கள் பிரசன்னமாகி இந்த சத்திரம் தான் குருபீடம், அங்கே வாங்கன்னு எனக்கு கட்டளையிட்டீங்க. நீங்கள் இதெல்லாம் கேட்கறதுனால சொல்கிறேன், தாங்கள் அறியாததா அப்படின்னு சொல்லுகிறான். இப்பொழுது இந்த பிச்சைக்காரனாக இருந்தவன் குருவாக பதவி உயர்வு பெற்று விடுகிறான். அவனுக்கு ஒரு சீடன் கிடைக்கிறான். சீடன் காரணமாக இவன் சுத்தமாக குளிக்கிறான், துணிகளை துவைக்கிறான். பசிக்கிற போதெல்லாம் கோயில் பிரசாதமும் மற்ற உணவுகளும் இவனுக்கு கிடைத்து விடுகின்றன. இப்பொழுது ஊர்ல இருக்கிற மக்களிடத்திலேயும் மனநிலையில் மாற்றம் வருகிறது. அவங்க என்ன பண்றாங்கன்னா, அப்பவே இவனை சித்தன்னு எனக்கு தெரியும், அவங்கெல்லாம் இப்படிதான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவனுடைய காலில் விழுந்து வணங்குறதும் இவனுக்கு தேவையான வாழைப்பழங்களை கொண்டு வந்து கொடுப்பதுமாக இப்பொழுது ஊரும் இவன் மீது மிகுந்த மதிப்பை வைக்க தொடங்கி விடுகிறது. கதையின் நிறைவிலே ஒரு மாற்றம் ஏற்படுகிறது. இவனுக்கு குருவாக மாறியிருக்கிற அந்த பிச்சைக்காரனுக்கு கனவு வருகிறது. ஒரு அசரீரி வந்து சொல்லுகிறது, இப்பொழுது நம்மிடத்திலே சீடனாக வந்திருக்கிறான் அல்லவா, அவன்தான் உண்மையிலேயே குரு. எங்கே இருந்தால் என்ன, கற்றுக் கொடுக்கிறவன் தான் குரு என்று அந்த குரல் சொல்லுகிறது. உடனடியாக அந்த குருவாக மாறிவிட்ட அந்த பிச்சைக்காரன் முடிவு செய்கிறான், அடுத்த நாள் காலையிலே சீடன் வந்தவுடன் அவனது கால்களிலே விழுந்து வணங்குவது என்று. ஆனால் அடுத்த நாள் காலையில் அந்த சீடன் வராமல் போகிறான். ஊரை விட்டே ஏதோ ஒரு காரணத்தால் வெளியேறி விடுகிறான். மீண்டும் குருவானவன் அழுக்கு உடைகளுக்கு மாறிவிடுகிறான், கதையின் தொடக்கத்தில் இருந்ததைப் போல. ஆனால் ஒரே ஒரு மாற்றம், கதையின் தொடக்கத்தில் அவனை பிச்சைக்காரன் என்று ஒதுக்கிய அந்த ஊர் மக்கள் இப்பொழுது அவனை ஒரு சித்தனாக பார்த்து வணங்கி அவனுக்கு தேவையான பொருட்களை தருகிறார்கள். இப்போதெல்லாம் சந்தை திடலில் அழுக்கும் கந்தையும் உடுத்தி ஒவ்வொருவரிலும் எதையோ தேடுவது மாதிரியான கூர்த்த பார்வையுடன் இவன் திரிந்து கொண்டிருக்கிறான். இவனை யாரும் விரட்டுவதில்லை. நன்றி, வணக்கம்.